ஒரு நாட்டோட அரசர் இருக்கார். இந்த நா அவரோட நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வீரர்கள் எல்லாமே குறைஞ்சிட்டே வந்துட்டாங்க. இதை அறிஞ்ச மன்னர் வந்து படை வீரரை கூப்பிட்டு பக்கத்து நாட்டுகளுக்கெல்லாம் போயிட்டு சிப்பாய் கூ சிப்பாய்களை உருவாக்கிட்டு வாங்க, கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. போயிட்டார். போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வரவே இல்லை. என்னடான்னு தெரியாமல் இன்னொரு வீரரை இதே மாதிரி அனுப்பி வைக்கிறாரு அரசர். இந்த ரெண்டு பேர் போனாங்கல்ல, அதில் அந்த முதல்ல போனவர் வராரு. வரும்போது எப்படி அவர் ஒரு ஆளாக போனாரோ அதே மாதிரியே சிங்கிளாகவே வராரு, ஒருத்தர் கூட இல்லாமல். இந்த ரெண்டாவது போனார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பெரிய படைபலத்தோடு வராரு. மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த முதல்ல போனவர் ஒவ்வொரு நாட்டுக்கும் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தான் மட்டுமே போயிருக்காரு. அப்போ சிங்கிளாக வந்திருக்காரு. இந்த ரெண்டாவது போனார், அவர் எப்படி போயிருக்காருன்னா, தன்னை முதல்ல ஒரு சிப்பாயாக அடையாளப்படுத்திக்கிட்டு தன்னை ஒரு சிப்பாயாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் போயிருக்காரு. அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது அங்கே கொஞ்சம் பேர் சேர்ந்துருக்காங்க. இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து வரும்போது ஒரு படைபலத்தோடு வந்திருக்காரு. நம்ம ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அந்த மாற்றத்துக்கு நம்ம முதல்ல தயாராக இருக்கமான்னு நம்ம பரிசோதனை பண்ணிக்கிட்டு நம்ம அந்த மாற்றத்துக்கு முதல்ல தயாராக இருக்கணும். அப்போ தான் நம்ம எந்த ஒரு செயலையுமே நம்ம சரியாக செய்ய முடியும், அந்த உருவாக்க முடியும்.